புனர்பூசம் நட்சத்திரக்காரரா நீங்கள்? ஆஹா, ஸ்ரீராமர் பிறந்த நட்சத்திரமாச்சே. உண்மைதான், ஸ்ரீராமர் பிறந்த நட்சத்திரமாக இருந்தாலும் அரசனே ஆனாலும் அந்த நவக்கோள்களுக்கு கட்டுப்பட்டுத்தானே ஆக வேண்டும் என்று யோசிக்க தோன்றுகிறதா? உண்மைதான். உங்கள் குடும்பத்தில் யாரேனும் மாற்றுத்திறனாளிகள் இருக்க வேண்டும். அப்படி மாற்றுத்திறனாளிகள் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக அந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும். தாமதமாக முடிவெடுப்பீர்கள், அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க மாட்டீர்கள். மிகவும் பொறுமைசாலி. உங்களுக்கே பதவிகள் தேடி வரும். தகப்பனை மதிக்க தெரிந்தவர். அதே சமயத்தில் திருமணத்தின் போது தகப்பனின் ஆசீர்வாதம் சில புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்காது. தகப்பனின் பாசத்திற்காக இயங்குவீர்கள். இளமை காலத்திலே குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்ல நேரும். சிறு வயதில் படிக்கும்போது கூட ராமர் போல் இந்த காலத்தை எடுத்துக்கொண்டால் ஹாஸ்டலில் தங்கி படிக்க நேரும். அப்படியாப்பட்ட மிதுன கடக ராசி என்றுதான் இந்த புனர்பூச நட்சத்திரம் அமைகிறது. சில புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஜலதோஷம் பிடித்தால் விடாது, அடிக்கடி தொல்லை தரும். அறுசுவை உணவு உண்பதை விட கிடைத்த உணவை சாப்பிட தோன்றும். விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் உடையவர். இரக்க குணம் அதிகமாக இருக்கும். இந்த இரக்க குணமே அவர்களுக்கு பிற்காலத்தில் தொல்லையாகவும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இவர்கள் குடும்பத்திலும் காணாமல் போனவர் மீண்டு வருவார்கள். அடிக்கடி வெளியூர் அல்லது வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பெல்லாம் கொடுக்கும். நல்ல யோசனைக்காரர், கடுமையான உழைப்பாளிகள் சில புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் குடும்பத்தில் ஏதேனும் முன் சம்பத்தில் சாபம் பெற்றவர்கள் வசிப்பதற்கான வாய்ப்பெல்லாம் உண்டு. குடும்ப உறுப்பினர்கள் அங்கஹீனமானவர்கள் அல்லது ஏற்கனவே சாபம் பெற்றவர்கள் இந்த குடும்பத்தில் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதையெல்லாம் சரி செய்து கொண்டால் கண்டிப்பாக புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நல்ல யோகம் கிடைக்கும்.